முக்கிய செய்தி, காஞ்சிபுரத்தில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ள பவள விழா மாநாடு தொடர்பாக அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினுடன் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இது குறித்த இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் வழங்க கேட்கலாம். சாமுவேல் எபினேசர், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று முதல்வருடன் மூத்த நிர்வாகிகள் தற்பொழுது ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ள காஞ்சிபுரத்தில் பவள விழா மாநாடானது நடைபெற இருக்கிறது. நேற்றைய தினம் திமுக சார்பில் பவள விழா மாநாடு சென்னையில் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்த நிலையில் தற்போது வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி காஞ்சிபுரத்தில் உள்ள பச்சையப்பன் கல்லூரி திடலில் இந்த பவள விழா கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதற்கான ஆலோசனைகளை நிர்வாகிகளுடன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக இந்த கூட்டத்தில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் எ வ வேலு, ஆர் எஸ் பாரதி, திருச்சி சிவா, பொன்முடி ஆகிய மூத்த நிர்வாகிகளுடனும் தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இந்த கூட்டத்தில் நடைபெற இருக்கின்ற இருபத்தி எட்டாம் தேதி இந்த திமுக பவள விழா பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கு அனைவருக்கும் அழைப்பு விடுக்க வேண்டும். அது எவ்வாறு இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனைகள் தற்பொழுது மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும், அதே போல துணை முதல்வர் அதாவது அமைச்சர் உதயநிதி துணை முதல்வர் ஆவது தொடர்பான ஆலோசனையும் நடைபெற்று வருவதாகவும் தற்போது தகவலானது வெளியாகி வருகிறது. குறிப்பாக அதற்கான அறிவிப்பும் விரைவில் அறிவிக்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்ற நிலையில் தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டத்தின் நிறைவில் என்ன கருத்துக்களை அதாவது அங்கு முன்வைக்கப்பட்டது என்பது தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பிலும் முழுமையான விவரங்கள் தெரிய வரும். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.